வணக்கம் நண்பர்களே. ஜூன் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில் ஆனந்த சங்கரி அழைப்பு கொடுத்திருக்கிறார். தமிழரசு கட்சிக்கும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறார். தன்னோட வந்து இணைந்து கொள்ளுங்கோ, நாங்கள் எல்லாரும் ஒன்றாக பயணப்படுவோம், அரசியல் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அதை பற்றிய ஒரு பார்வை. அடுத்ததாக 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நத்தார் காலத்தில், கிறிஸ்துமஸ் காலத்தில் ஒரு பொது மன்னிப்பு ஒன்று வழங்கி சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டவர்கள். அந்த விடுதலை செய்யப்படுறதுக்கு அனுரகுமாரதிசநாயக்க ஜனாதிபதி கையொப்பமிட்டு விடுதலை செய்யப்பட வேணும். அதில் வந்து 57 பேர் கையொப்பமிடாமல், ஜனாதிபதியினுடைய கையொப்பம் இல்லாமலுக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கணும். அது எப்படி விடுதலை செய்யப்பட்டவர்கள் என்றதை பற்றின ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக யாழ்ப்பாணம் குடத்தனை பகுதியில் வாள்வெட்டு நடந்திருக்குது. இவ்வளவு காலமும் கொஞ்சம் வாள்வெட்டு இல்லாத மாதிரி இருந்தது, திரும்பவும் வந்துட்டுதோ என்று ஒரு பயப்படுற மாதிரி இருக்குது. இந்த செய்தியை பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்பொழுது செய்திக்கு போகலாம். தமிழர்களுடைய அரசியல் வரலாறு என்று பார்த்தால் ஒரு 1944-45ஆம் ஆண்டளவில் தமிழ் காங்கிரஸ் கட்சி தொடங்கப்பட்டு அதில் 4 வருஷத்துக்கே அதுக்கு பிரிவினை வந்துட்டுது. ஜிஜி பொன்னம்பலம் அவர்களுக்கும் செல்வநாயகம் அவர்களுக்கும் பிரிவினை வந்து தமிழரசு கட்சி ஒன்று உருவானது. 1949ஆம் ஆண்டு தொடங்கினது. அந்த 49ஆம் ஆண்டு பார்க்கையிலேயே இப்போ ஒரு 70-75 வருடமாக போச்சு. இந்த 70-75 வருடங்களில் இந்த தமிழரசு கட்சிகள் என்னத்தை சாதிச்சு என்று சொன்னால், இன்றைக்கு கடைசியில் இந்த 2025ஆம் ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே எம்பிகளையும் பறி கொடுத்து போட்டு ஒரு எம்பி, அது நியமன எம்பியை விடுங்கோ, மற்ற விகிதாசாரத்தில் கிடைச்சதை விடுங்கோ, ஒரு எம்பியை வெற்றி கொண்டு இருக்கிற அரசியல் கட்சியாக முந்தி 10-15 எம்பிகளை பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக இருந்த தமிழரசு கட்சி அல்ல தமிழ் தரப்பு இன்றைக்கு ஒரு எம்பி 2 எம்பி பெறுற அளவில் வந்து நிற்குது. வந்து நின்று 2025ஆம் ஆண்டு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போய் EPDPயோட இணையர் அளவில் தான் இந்த அரசியல் வரலாறு முடிவில் வந்து நிற்குது. இதில் வந்து இவர்கள் என்னத்தை சாதிச்சுட்டு நம் இவ்வளவு காலம் என்று சொன்னால், இந்த நாட்டில் ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி இந்த யுத்தம் வர்றதுக்கு காரணமாக இருந்தது இந்த அரசியல் கட்சிகள் தான். இந்த அரசியல் கட்சிகள் பிரிவினைவாதத்தை தூண்டி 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 இந்த நாட்டில் ஒரு பிரிவினையை உண்டாக்குனதுக்கு பிறகுதான் இந்த ஆயுத போராட்டம் கூடி உருவானது. அந்த நேரம் அது சரி மாறிப்பட்டது. இன்றைக்கு பாருங்க, ஆனந்த சங்கரி வந்து அழைப்பு விடுகிறார். தமிழரசியல் கட்சிக்கு உள்ள தலைவர்கள் எல்லாம் வேறங்கோ என்னோட சேர்ந்து இந்த தமிழர் விடுதலை கூட்டணியோட பயணிப்போம்னு கேட்கிறார். இப்ப ஆனந்த சங்கரி சொல்றது சரியோ அல்லது சுமந்திரன் ஒரு ஒருத்தராலையும் எல்லாராலையும் நிராகரிக்கப்பட்டு எம்பியாகவும் இல்லை, கட்சியிலையும் தலைவராக இல்லை, அப்படி இல்லாத ஒரு தலைவராக இருக்கிற சுமந்திரன் சொல்றது சரியோ, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்றது சரியோ, அல்லது டக்ளஸ் தேவானந்தா அல்லது சித்தார்த்தன் சொல்றது சரியோ என்று சிந்திக்க வேண்டியிருக்குது. மக்கள் சிந்திக்க வேண்டியிருக்குது. இதுல யார் சொல்ற சரியென்று யார் புளியண்டு ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் முழு பேரும் புளியண்ட மாதிரி தான் தெரியுது. இங்கே ஒரு ஒரு பெருபெரு நல்லதாக ஒன்று நடந்திருந்தால் சொல்லலாம், இந்த அரசியல் கட்சிகளாலே ஒரு நல்லது நடந்ததுன்னு சொல்லி. ஒரு சண்டையை தொடக்கி விட்டுட்டு அரசியல் கட்சிகள் இப்படியே போய் இன்றைக்கு வந்து இப்படி இந்த கண்டிஷன்ல வந்து நிற்குது. இன்றைக்கு ஆனந்த சங்கரி வந்து ஒரு 90 92களில் அரசியல் அஞ்ஞானவாதம் போனவர் இப்ப திரும்பி 93வது வயதுல வந்து திருப்பி அழைக்கிறார். அழைக்கல இது அவருக்கு தெரியும், அவர்கள் இவர்கள் போய் இணைய போறது இல்லையேன்னு சொல்லி. இது கூட ஒரு அரசியல் தான். என்னென்றால் ஆனந்த சங்கரி கேட்டவர் இவர்கள் போய் இணைந்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு கதையை கொண்டு வரதுக்கும் ஒரு கருத்தை மக்கள் மத்தியில பரப்புறதுக்கும் தானே ஒழிய வேறு ஒன்றுக்கும் உதவாது. சுமந்திரன் போய் சேர போறதும் இல்லை, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போய் சேர போறதும் இல்லை, அல்லது மற்றது டக்ளஸ் தேவானந்தா மற்றது சித்தார்த்தன் இவர்கள் போய் கூட போய் சேர போறது இல்லை. 1972ஆம் ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதி அப்போ இருந்த தலைவர்கள் சேர்ந்து தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணி என்று சொல்லி ஒரு ஒன்றை உருவாக்கினவர். அது வந்து கிளிநொச்சி முத்தவழியில தான் அந்த அங்குரார்ப்பணம் நடந்ததாக எனக்கு நினைவு இருக்குது. அந்த கூட்டத்தில் அதில் வந்து ஜிஜி பொன்னம்பலம் அல்லது அதுக்கு முதல் வேறு இடத்துல நடந்த வரையில் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, சின்ன வயதில் அதில் நடந்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது. அதில் வந்து தலைவர்களாக செல்வநாயகம் ஐயா செல்வநாயகம் அவர்கள் தந்தை செல்வநாயகம் உண்டு, ஜிஜி பொன்னம்பலம் உண்டு. அடுத்தது இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய தலைவராக இருந்த சம்மியமூர்த்தி தொண்டைமான், இவர்கள் மூவருமாக மூன்று கட்சிகளுமாக சேர்ந்து இணங்கித்தான் அப்பொழுது இருந்த மில்க் ஒயிட் கனகராஜா அவருடைய செயலாளராகவும் ஆனந்த சங்கரி தலைவராகவும் இப்படி ஒரு உருவாக்கி தான் வந்தது அந்த தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணி என்று. அது நாளடைவில் பேருந்து அதுக்குள்ள பிரிவினைகள் வந்து பேருந்து தமிழர் விடுதலை கூட்டணியாக மாறித்தான் இன்றைக்கு ஆனந்த சங்கரி ஐயாட்ட இருக்குது. அதுக்கிடையில தமிழர் விடுதலை கூட்டணியாக இருந்த பொழுது அமுதலிங்கம் தலைவராக இருந்தவர், பேருந்து சிவசிதம்பரம் இருந்தவர், அப்படி அப்படியே போய் இப்போ இந்த ஆனந்த சங்கரியின் கையில போய் 2002 2001 அளவில் தேசிய தலைவராக உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவான பொழுது, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவான பொழுது அந்த சின்னம் வந்து உதய சூரியன் சின்னத்தை கேட்டு அதில் ஏதோ ஒரு கொஞ்ச காலம் இருந்து அதை பேருந்து அவர் மறுத்து ஆனந்த சங்கரி அந்த சின்னத்தை வாங்கி கொண்டு போயிட்டார். அதுக்கு பிறகு தமிழரசு கட்சியினுடைய சின்னமாக வீடு இருக்குதானே என்று சொல்லி வீட்டை சின்னத்தை முன்னிலைப்படுத்தி தமிழ் தேசிய கூட்டமைப்பு நகர்ந்து அதுக்கும் 2010ஆம் ஆண்டோட எல்லாம் இல்லாமல் போயிட்டுது. இல்லாமல் போய் தமிழரசு கட்சி என்ற கட்சி தனியாகவும் சைக்கிள் தனியாகவும் மற்ற அப்படி அப்படியே போய் சமயமூர்த்தி தொண்டமான் அது எப்போ விலகி போயிட்டார். இன்றைக்கு வந்து ஆனந்த சங்கரி அவர்கள் சொல்றார், தன்னுடைய தமிழர் விடுதலை கூட்டணியுடன் வந்து இணைந்து எல்லாரும் செயல்படுவோம் என்று சொல்லி. இது நடக்கும் ஆண்டு பாருங்கோ, யோசிச்சு பாருங்கோ. இப்படி ஒரு ஒரு பிரிவினைவாதத்தையும் அல்லது ஒரு அரசியல்ல வந்து மக்கள் மத்தியில் வேற ஆனந்தசங்கரி சொல்றார், அவருடைய கட்சியோட சேரலாமோ? அவருக்கு ஒரு உதரம் இல்லை, ஒரு அங்கத்தவர் கூடி இல்லை, அவர் ஒருத்தர் தான் இருக்கிறார். அந்த கட்சியினுடைய சின்னம் இருக்குது. அந்த கட்சி ஒரு காலத்திலே ஆக்டிவா இருந்து ஒரு மக்கள் மத்தியில பிரபல்யமா இருந்த கட்சி தான். அதே ஆக்கள்லாம் இன்றைக்கு போய் தமிழ் தேசிய கூட்டமைப்போட போய் நின்றவர் வேண்டு அப்படியே வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போய் இப்போ எல்லாத்தையும் போய் எல்லா இடமும் பிரிஞ்சு சின்ன பின்னமா போய் நிற்குது. இந்த பாருங்க, என்பிபி கட்சிக்கு 3 எம்பி. அந்த கட்சி தேர்தலில் நின்றது, போட்டியிட்டது இந்த 2024ஆம் ஆண்டு தான் போட்டியிட்டது. போட்டியிட்டு உடனடியாக வெற்றி பெற்றிருக்குது. அப்போ இந்த தமிழரசு கட்சி அல்ல தமிழ் தேசிய மக்கள் விடுதலை முன்னணி ஒரு சிறந்த கட்சியா இருந்தால் ஏன் மக்கள் போட்டி வாக்களிக்காமலுக்கு போய் சிங்கள கட்சிக்கு வாக்களிக்கணும்? அப்போ இவர்கள் ஏதோ தவறு இருக்குது. இன்றைக்கு பார்த்தால் ஆனந்தசங்கரி சொல்ற சரியா, சுமந்திரன் சொல்ற சரியா, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்ற சரியா, சித்தார்த்தன் சொல்ற சரியா, டக்ளஸ் தேவானந்தா சொல்ற சரியான்னு சொன்னால் எதுவுமே ஒருத்தருக்கும் தெரியாது, எது சரியன்றே தெரியல. ஏனென்றால் இவர்களால் தான் இவ்வளவு எல்லா அழிவுகளும் வந்தது. இந்த மக்கள் எல்லாத்தையும் பிரிஞ்சு போனதுக்கு காரணம் இவர்கள். அப்படித்தான் போய் இவர்களுடைய அரசியல் கட்சி தொலைஞ்சு போகட்டும் என்று விடலாம். ஆனால் நாட்டையும் அழித்து இந்த சண்டை ஒன்றை யுத்தத்தை ஒன்றை உருவாக்கி இந்த அரசியல் கட்சியெல்லாம் இதை செய்து இன்றைக்கு கொண்டு வந்து இந்த நிலையில விட்டிருக்கிறது காரணமே இந்த அரசியல் கட்சிகள் என்றுதான் என்னுடைய புரிதல் இருக்குது. இது வேற மாதிரியும் இருக்கலாம், என்னுடைய புரிதல் அப்படித்தான் இருக்குது. இந்த ஆனந்த சங்கரி அவர்களுடைய அழைப்பை கேட்டு இவர்கள் போய் சேர போயணுமா இல்லை சேர இல்லையோ தெரியல, அது காலம்தான் பதில் சொல்லும். அடுத்த செய்தியாக 2024ஆம் ஆண்டு டிசம்பர் இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் ஒரு பொது மன்னிப்புன்னு சொல்லி அரசாங்கம் விடுவிக்கிறது. அதே போல ஒரு நிறைய ஆக்களை விடுதலை செய்திருக்குது. 24ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நிறைய சிறை கைதிகளை இலங்கை அரசாங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவினுடைய ஒப்பத்தோட அவர் ஒப்பமிட்டாத்தான் அவர்கள் விடுதலை செய்யப்படலாம். அப்படி விடுவிக்கப்பட்டிருக்கணும் ஒரு குறிப்பிட்ட தொகையினர். அந்த இப்போ குற்ற புலனாய்வு பிரிவினரின் அறிக்கையின்படி கடந்த வருடம் டிசம்பர் மாதம் நத்தார் தினத்தை முன்னிட்டு 25ஆம் தேதி நாட்டில் உள்ள 29 சிறைச்சாலைகளிலும் உள்ள 389 கைதிகள் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டனர். இந்த பொது மன்னிப்பு ஆவணத்தில் பெயரிடப்படாத 57 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதேபோல நாட்டின் சுதந்திர தினம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட்ட வேளை நாட்டில் உள்ள 28 சிறைச்சாலைகளிலும் விடுவிக்கப்பட்ட 285 கைதிகளில் 11 பேர் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ளதாக அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு பட்டியலில் இல்லாமலுக்கு சட்டவிரோதமாக சிறைச்சாலை நிர்வாகத்தால் விடுதலை செய்யப்பட்ட 68 கைதிகளும் யார் என்ற கேள்வி இப்பொழுது 68 பேரை கையொப்பம் இல்லாமல் விடுதலை செய்யப்பட்டிருக்கணும். யார் என்ற கேள்வி இப்பொழுது முன்வைக்கப்பட்டுள்ளது. இவர்கள் பாதாள உலக கோஷ்டியினருடன் தொடர்புள்ளவர்களா அல்லது மிக மோசமான குற்ற சாட்டுகளுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டவர்களா? சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்துக்கும் அல்லது சிறைச்சாலை அத்தியட்சர்களுக்கும் இவர்களுக்குள்ள தொடர்பு என்ன? இவர்கள் அனைவரும் மீண்டும் கைது செய்யப்படுவார்களா போன்ற கேள்விகள் எழும்பியிருக்கிறதாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. இதுல யோசிச்சு பாருங்க, இந்த 68 கைதிகளும் ஜனாதிபதியினுடைய ஒப்புதலோ கையெழுத்தும் இல்லாமலுக்கு வெளியில வந்து இன்றைக்கு உலாவிக் கொண்டிருக்கணும். இந்த கைதிகள் ஏதோ ஒரு சக்தி தானே வெளியில விடுறதுக்கு, ஒப்பமிடாமலுக்கு வெளியில விட்டுருக்குது. அப்போ இந்த நாட்டில ஜனாதிபதியினுடைய அல்லது இந்த நாட்டினுடைய இந்த அரசாங்கத்தினுடைய நிர்வாகம் எந்த அளவில் இருக்கு? இன்றைக்கு இந்த அளவில் இந்த அளவு குறுகிய காலத்துல பிடிச்சிட்டினோம், கண்டுபிடிச்சிட்டினோம் என்றது உண்டு. ஆனால் துணிஞ்சு இந்த 68 பேரையும் பயங்கரமான கைதிகளை, அந்த குற்றவாளிகளை வெளியில விட்டிருக்கிறது என்றால் இந்த நாட்டினுடைய நிர்வாகம் எந்த அளவு சிதைந்து போய் இருக்கிறது என்ற கேள்விதானே முன்னுக்கு நிற்குது. இனி வெற காலங்கள் என்ன நடக்க போதோ தெரியல. இந்த அளவு கைதிகளையும் திருப்பி பிடிச்சு கைது செய்து கொண்ட கடும் தண்டனை அளிக்கிறார்களோ அல்லது அந்த குற்றம் செய்தவர்களை, அந்த வெளியில விட்டவர்களுக்கு காரணமாக இருந்தவர்கள் தானே முதலாவதாக கைது செய்து சிறையில் அடைக்கணும். இதெல்லாம் நடக்குமோ நடக்காத தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நண்பர்களே. இன்னொரு செய்தியாக சனிக்கிழமை முந்த நாள் 2 நாட்களுக்கு முதல் சனிக்கிழமை குடத்தனை வடமராட்சி கிழக்கு பகுதியில 2 குழுக்கள் பேச்சுவார்த்தை நடத்துறான்னு சொல்லி போட்டு போய் கதவழிப்பட்டு ஏதோ உண்டு. அப்போ போய் பேச்சுவார்த்தை நடத்துறான்னு சொன்னால் என்ன மாதிரி ஒரு 4 ஊர் பெரியவர்களை கூட்டிக் கொண்டு போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஏதாவது முரண்பாடுகள் வரலாம். மக்களுக்கு எல்லாருக்கும் எங்களுக்கு இருக்கிற மூளை மாதிரி தானே எல்லோருக்கும் எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. ஒரு போலீஸில் போய் ஒரு தீர்வுக்கு வர்றது அல்லது ஒரு GS விதானிட்ட போறது அல்லது ஊர் பெரியவர்களிட கூட்டிக் கொண்டு போய் ஒரு தீர்வுக்கு வர்றது, இப்படித்தானே நடக்கிறது. இதுல போய் தீர்வுக்கு போனவே என்ன செய்திருக்குன்னா தீர்வு சரிவர இல்லைன்றோன்னா உடனடியாக சராமாரியா வெட்டுப்பட்டிருக்கணும், வாழ்வெட்டு. அப்போ எல்லாரும் ரெடியா போயிருக்கணும், வெட்டுப்படுறதுக்கு தான் ரெடியா போயிருக்கணும். இல்லையென்றா ஒவ்வொருத்தர்லயும் ஒவ்வொருத்தருக்கு நம்பிக்கையினும் இவங்கள் வாளோட வருவாங்களோ, இவங்க அல்லது மற்ற பாட்டி வாளோட வருவாங்களோ, நாங்களும் வாழ் கொண்டு போவோம், நாங்களும் கத்தியை கொண்டு போவோம் என்று சொல்லித்தான் போயிருக்கணும். ஒரு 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 காலத்தில் ஒரு இடத்துல ஒரு கோயில்ல ஒரு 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 அன்னதானம் நடந்திருக்கு. அந்த அன்னதானத்தில் கொண்டு போய் ஊர் மக்களை சொல்லி இருக்கணும். அந்த கோயில் பெரியவர் சொல்லியிருக்கிறார், ஒரு ஒரு படி அரிசி கொண்டு வந்து இரவு பின்னேரம் கொண்டு வந்து ஒரு பாய் விரிச்சிருக்கிறோம், அதில் கொட்டி போட்டு போங்க அப்படின்னு சொல்லி. ஒருத்தன் நினைச்சிருக்கிறான், நான் ஒரு கிலோ மண்ணை கொண்டு போய் ஒரு படி மண்ணை கொண்டு கொட்டி கிண்டி விடுவோம், எல்லாருமே அரிசியை கொண்டு வருவேணும், 100 பேட்டி அரிசியோட இந்த 1 கிலோ ஒரு படி மண் தெரியாதுன்னு சொல்லி கொண்டு வந்த முழு பெரும் மண்ணை கொண்டு வந்திருக்கு. இப்படி ஒரு மனதில் நம்பிக்கையினமும் ஒரு கள்ளத்தனமான திட்டங்களும் இருந்தால் இப்படித்தான் வந்து முடியும். வந்து முடிஞ்சு 4 பேர் வெட்டுப்பட்டு இன்றைக்கு பருத்தித்துறை ஆஸ்பத்திரியில வைத்திய சிகிச்சை நடக்கிறதாக கூறப்படுகிறது. இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் வாழ்வெட்டு, இந்த வீடுகளுக்குள்ள புகுந்து வாழ்வெட்டு திருடர்கள் இல்லையென்ற மாதிரி ஓரளவுக்கு இருந்தது, நடந்து கொண்டிருந்தது அங்கங்க. ஆனால் கொஞ்சம் குறைவாக இருந்தது. ஓரளவுக்கு திருந்திட்டதோ, இந்த மக்கள் மத்தியிலே ஒரு அமைதி கிடைச்சிட்டதோ, ஒரு ஒரு சுமூகமாக வாழக்கூடிய ஒரு வழி வந்துட்டதோ என்று நம்பிக்கொண்டிருந்த இடத்திலே அது வரவே இல்லை, வரவே முடியாது என்ற மாதிரி தான் இந்த அரசியல் நடவடிக்கைகளும் நாட்டில் நடக்கிற பாதுகாப்பு சம்பந்தமான நடவடிக்கைகளும் வாழ்வெட்டுகளும் மற்றது வீதி விடுவிப்பாக இருந்தாலும் சரி, இராணுவத்தினருடைய நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, எல்லாம் பழையது மாதிரி அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது என்றதை தான் பார்க்கக்கூடிய இருக்கு நண்பர்களே. இன்றைக்கு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமலுக்கு பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.